நாம் அறக்கட்டளை இறைநிறை வாழ்வியல் முகாம் அடுப்பில்லா சமையல் பயிற்சியில்
பூந்தி மாதிரி வரும். அதுக்கு பொள்ளம் கக்கணும் இல்லை.
அடுப்பே இல்லாமல் நமக்குள் இருக்கின்ற காய்கறி வைத்துக்கொண்டு பலவித உணவுகளை தயாரிக்க முடியும்.
அடுத்து வந்து தேங்காய் துருவல், நம்ம ஊற வச்ச வேர்க்கடலை.
அந்த சமையலிலே நம்முடைய உணவில் இருக்கின்ற உயிர் சத்துக்கள், கனிம தாது சத்துக்கள், மருத்துவ குணங்கள் எந்தவித சிதைவு இல்லாமல், மாறுபாடு இல்லாமல் எல்லோரும் விரும்பும் வகையிலே எல்லா உணவு பண்டங்களையும் அன்றாடம் பயன்படுத்தும் உணவு பண்டங்கள் அனைத்தையும் நாம் தயாரிக்க முடியும் என்ற அடிப்படையிலே லட்டு முதல் அனைத்து உணவுகளையும் கேசரி, குஸ்கா, தயிர் இல்லாமல் சுரக்காய் தயிர் சாதம், அவியல், ஊறுகாய், பாயாசம் என்று பல பல உணவுகளையும் அடுப்பில்லாமல் சமைக்க முடியும் என்ற அடிப்படையிலே ஒரு பயிற்சியாகவும் விளக்கமாகவும் கொடுத்து கொண்டு வாழ்வியல் தத்துவங்களையும் பரிமாறிக்கொண்டு இந்த நாம் அறக்கட்டளை சார்பாக இங்கு ஒரு பயிற்சியாக, ஒரு புதிய முயற்சியாக தொடர்ந்து இங்கே நடந்தது.
யாரும் செய்ய ஆசைப்பட்ட கூட கை கழுத்து வாங்க. செய்றீங்களா? செய்றீங்களா? வாங்க. ரெடியா இருக்கா? ஆ, கை கழுத்து வாங்க. கை கழுத்து.
இதில் 20 நபர்களுக்கு மேல் பங்கு கொண்டு அந்த செய்முறை பயிற்சியை அவர்களே செய்கின்ற வகையிலே நாம் கற்றுக் கொடுத்து அவர்களை செய்ய வைத்தோம். இந்த உணவே மருந்து என்பதுதான் நம்முடைய பாரம்பரியம், மருந்தே உணவு என்பதுதான் நம்முடைய மருத்துவம். இப்போ உணவே மருந்து என்கின்ற பொழுது நாம் உண்கின்ற உணவிலே சுத்தப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய, புத்துணர்வு தரக்கூடிய விதமாக மூன்று விதங்களில் ஒரு உணவு அமைந்தால் அந்த உணவு தான் மருந்து. நாம் சிகிச்சையை மேற்கொள்ளும் போது அந்த சிகிச்சையை சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சி தருவதுதான் ஒரு சிகிச்சையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சி தருகின்ற வகையிலே உணவிலே நார்ச்சத்து, நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள் எல்லாம் உடம்பை சுத்தப்படுத்தப்படுகின்றன. அதேபோல் அந்த உணவிலே புரதம், கொழுப்பு, மாவுச்சத்துக்கள்லாம் சரிவிகிதமாக இருக்கின்ற பொழுது அது உடம்பை பலப்படுத்துகின்றன. அங்கே உயிர் சத்துக்களும் கனிம தாது சத்துக்களும் நிறைந்திருந்தால் அது உங்கள் உடம்பை புத்துணர்வுடன் என்றும் இளமையாக வைத்துக் கொள்கிறது. அந்த அடிப்படையில் நாம் உணவுகளை நாம் இங்கே இயற்கையாக அடுப்பில்லாமல் தயார் செய்ய வைத்து அவர்களை செய்ய வைத்து பயிற்சியளித்தோம். இந்த உணவைத்தான் உணவே மருந்து என்கின்றோம். இன்று நாம் உண்கின்ற உணவில் நார்ச்சத்து நீர்ச்சத்து மிக மிக குறைவாகவும், வைட்டமின் சொல்லக்கூடிய உயிர் சத்துக்களும் மினரல் சொல்லக்கூடிய தாது சத்துக்களும் மிக குறைந்த அளவை நாம் உட்கொண்ட காரணங்களால் உடலில் அமிலத்தன்மை அதிகமாகி காரத்தன்மை குறைந்து இயக்கங்கள் தொய்வு ஏற்பட்டு எதிர்ப்பு சக்திகள் குறைந்து இதனால் நமக்கு பல நோய்களுக்கு ஆட்கொள்ளப்படுகின்றது. ஆக நாம் சமைக்கின்ற ஒவ்வொரு காய்கறியுடைய கீரைகளுடைய எந்த சத்துக்களும் சிதையாமலும் அவருடைய குணங்கள் மாறாமலும் மருத்துவ குணத்துடன் சுவை, மனம், திடம் இவற்றையெல்லாம் அது நீங்கள் சமைக்கின்ற எந்த அளவுக்கு சுவையாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்ய முடியும். அப்பொழுது காய்கறிகளை எந்த வகையில் அதை நறுக்கி பக்குவப்படுத்தி எந்த இதோடு சேர்க்கின்ற பொழுது அது முழுமையான ஒரு ஆரோக்கிய உணவாக அமைகின்றது. அவ்வாறாக இந்த நாம் அறக்கட்டளை சார்பாக இந்த முகாமிலே இந்த இயற்கை இந்த உடம்பை பாதிக்காத அடுப்பில்லா சமையல் செய்யப்பட்டு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இடையிலே ஆரோக்கிய வாழ்வியல் நம்முடைய நோய்களுக்கு அடிப்படை காரண காரியங்களில் நாம் எந்த வகையில் நாம் பழக்கத்தில் இருக்கின்றது, அது நம் தேவை என்ன, அதை புரிந்து கொண்டு நாம் அந்த வழிமுறை பின்பற்றினால் கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியத்தை அடைய வேண்டும் சொல்லி ஆசிரியர்கள் இங்கே அவர் கற்றுக் கொடுத்திருந்தார்கள். அதே நேரம் இயற்கை உணவும் பயிற்சியும் கொடுக்கப்பட்டது. ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இங்கே அமைந்திருந்தது. அந்த நிகழ்ச்சியிலே பல புரிதலான புதுமையான உணவு முறைகளை நாம் இங்கே கடைபிடித்து கொண்டோம். அந்த அடிப்படையில் உணவே மருந்து என்ற ஒரு புதிய யுத்தியை கையாண்டு நாம் உண்கின்ற உணவை மாற்றி அமைக்கப்பட்டது. மருந்தே உணவு என்ற அடிப்படையிலையும் இங்கே எல்லா மூலிகைகளையும் நாம் எப்படி மருந்தாக பயன்படுத்திக் கொள்வது, உணவாக பயன்படுத்திக் கொள்வது என்பது அடிப்படையிலையும் சேர்த்தே இங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்டது. நம்முடைய பாரம்பரியமே வழிமுறைகளே உணவே மருந்து, மருந்தே உணவு என்றுதான் நாம் முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதை மருத்துவ குணத்தோடு நாம் எப்போ செய்கின்றோமோ அது உணவு மருந்தாக வேலை செய்கின்றது. அப்பொழுது ஒவ்வொரு உணவிலும் சுத்தப்படுத்தி பலப்படுத்தி புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையில் நீங்கள் சமைத்து நீங்கள் உண்ணத் தொடங்கினால் நோய்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் எப்பொழுதும் உடம்பு ஆரோக்கியமாக திகழ ஒரு வாய்ப்பாக நாம் இங்கே பரிமாறப்பட்டது, சுவைக்கப்பட்டது, ரசிக்கப்பட்டது.
இதேபோல் நீங்களும் உங்களுடைய இல்லங்களில் செய்து ஒருவேளை உணவாக அடுப்பில்லாமல் சமைக்காத உணவாக எடுத்துக்கின்ற பொழுது உங்கள் ஆரோக்கியமும் மேம்பட்டு கொண்டிருக்கும் என்பதை இந்த உணவின் மூலியமாக நன்கு புரிந்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு தெளிவுரையும் விளக்க உரையும் தத்துவங்களாக கருத்துக்களாக பரிமாறி உணவையும் பரிமாறி ருசிக்க தொடங்கினார்கள். அந்த வகையில் அந்த உணவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுவை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்.
எப்படி இருக்கு? டேஸ்ட் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ, வீட்டில் பண்ணி சாப்பிடலாம்ல?
அவியல் இது அவியல், பாயாசம்.
இப்போ இயற்கையாக சாப்பிடலாம்ல? சரி, அடுத்த வீட்டில் சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன்.
அதே மாதிரி எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டியா?
சாப்பிடுவேன்.
சரி, கேசரி இப்போ கேசரி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
அப்போ எப்படி சாப்பிட்ற?
நல்லா இருக்கா?
புரியல.
அது என்ன சாப்பிட்ற? சாப்பிட்ருக்கிறது கீரை குஸ்கா.
கீரை குஸ்கா.
குஸ்கா மாதிரி இருக்கா? பிரியாணி மாதிரி இருக்கா? Very good. அது என்னது பக்கத்தில்? ஆ,
மறந்துடுச்சு.
என்னது? கிச்சடி.
கிச்சடி. கிச்சடி.
ஆ, சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
Very good. இந்த அவியல்?
இது வந்து அவியல் சொன்னீங்க.
ஆமாம்.
அவியல் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
அடுத்து என்னது?
ஊறுகாய்.
ஊறுகாய். ஓகே.
காரமாக இருக்கு.
காரமாக இருக்கா? ரைட். அப்போ வீட்டில் சாப்பிடலாம் என்ன?
அம்மாட்ட சொல்றீங்களா?
ரைட், அம்மாட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணி கொடு சொல்லி சாப்பிடலாம்ல? Very good.
சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் விரும்பும் சுவையிலே இங்கே அமைந்திருந்தது. இதை நீங்களும் தினந்தோறும் வீட்டில் ஒருவேளை உணவாவது இயற்கையாக எடுத்துக்கொண்டால் நோய்களிலிருந்தும் விடுபட்டு ஆரோக்கியத்தை நாம் வாழ்க்கையில் மேன்மையடையலாம் என்ற அடிப்படையில் இது இந்த நாம் அறக்கட்டளை இந்த சேலம் பெருமக்களுக்கு எந்த வகையிலாவது ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் பெருமுயற்சியை எடுத்துக்கொண்டு தொடங்கியிருக்கின்றார்கள். இன்னும் அடுத்து வருங்காலங்களில் இங்கே தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இதில் காணும் அன்பர்கள் அடுத்த முறை பயிற்சிக்கு நீங்களும் வந்து உங்களுடைய அனுபவத்தை பெற்று ஆரோக்கியத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.